சற்று முன் மோடியும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், திமுகவில் இணைந்த sengottaiyan, கண்ணீரில் எடப்பாடி. அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப்போகிறேன் என்று sengottaiyan பேசியிருப்பது பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் இந்த பேச்சுக்கு பின் சில முக்கியமான காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கடந்த 6 மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி மீது sengottaiyan அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. சில மாதங்களுக்கு முன் டெல்லி சென்ற அவர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இருமுறை சந்தித்தார். அப்போது அவர் பாஜகவில் இணைய உள்ளார் என்ற பேச்சுக்கு வழிவகுத்தது. இடையில் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்றும் பேச்சுக்கள் வந்தது. இந்த நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த sengottaiyan வரும் 5ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப்போகிறேன், என்ன பேசப்போகிறேன் என்பதை அறிய பொறுத்திருங்கள் என்று கூறியுள்ளார். அவரது இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த பரபரப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan வைத்துள்ளார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ள நிலையில் பாஜகவை சீண்டும் விதமாக பெரியார் புகைப்படத்தை sengottaiyan பயன்படுத்தியுள்ளதால் அவர் திமுக அல்லது தவெக பக்கம் செல்கிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவரின் பின் பேச்சுக்கு பின் சில முக்கியமான காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுக வட்டாரங்கள் நம்மிடம் தெரிவித்ததில் அதிமுகவில் தாம் ஓரம் கட்டப்படுகிறோம் என்ற sengottaiyan நினைக்கிறார். கட்சியின் மூத்தவராக இருக்கும் நமக்கு மதிப்பில்லை என்று எடப்பாடி நினைக்கிறார். sengottaiyanின் செயலை பார்க்கும்போது அவர் சண்டைக்கு தயாராக இல்லை என்று தோன்றுகிறது. ஆனால் sengottaiyan எடப்பாடிக்கு சமமானவர். ஆனால் இரண்டு தரப்பும் இன்னும் நேரடியாக மோதவில்லை. கட்சி இப்போதே பலவீனமாக உள்ளது என்பதால் எடப்பாடி நேரடியாக மோத ரெடியாக இல்லை. அப்படி மோதினால் சிக்கல் ஏற்படும் என்று எடப்பாடி நினைக்கிறார். தேர்தலுக்கு சிக்கலாகும் என்று எடப்பாடி நினைக்கிறார். எடப்பாடி யாரையும் கேட்காமல் முடிவு செய்கிறார். அவர் தோல்வியை தழுவுகிறார் என்பதை சிக்கல். கட்சி பலமாக இருக்க வேண்டும் என்றே sengottaiyanும் நினைக்கிறார். அவருக்கும் வயதாகிவிட்டது என்பதால் அவரும் பெரிதாக கலகம் செய்ய மாட்டார். இப்போது சண்டை போட்டால் சிக்கல் என்பதால் கொஞ்ச நாளுக்கு அமைதியாக செல்லலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்பதில் எடப்பாடி உறுதியாக இருக்கிறார். ஆனால் இவர்கள் எல்லாம் இல்லாமல் கட்சி பலமின்றி உள்ளது. இதைத்தான் sengottaiyan மறைமுகமாக சொல்லியுள்ளார். ஆக கட்சியில் மற்றவர்களுக்கும் மதிப்பு இல்லை, ஜெயலலிதா எம்ஜிஆருக்கே மதிப்பு இல்லை என்பதை sengottaiyan சொல்லி இருக்கிறார். வரப்போகிற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா தேர்தல் என்றுதான் நான் பார்க்கிறேன். இப்போது sengottaiyanை எடப்பாடி சமாளித்தாலும் எதிர்காலத்தில் சமாளிக்கவே முடியாத நிலை ஏற்படும் என்று நம்மிடம் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில்தான் செப்டம்பர் 5ஆம் தேதி sengottaiyan அறிவிக்கப் போவது என்ன என்ற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் அவர் அதிமுகவிலிருந்து விலகி புதிய கட்சியை தொடங்க உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இல்லை என்றால் மாற்று கட்சியில் அவர் இணைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.